இந்த செய்தியை வழங்குபவர்கள்
எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக எஸ்எஸ்எல்சியில் சேரலாம். Contact V C C Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry.
Puducherry A F T மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக பேருந்து நிலையம் ஒரே மழைக்கே குளம் போல் காட்சியளித்ததால் பயணிகள் பெரும் சிரமத்துக்குள்ளாகினர். புதுச்சேரி மறைமலையடிகள் சாலையில் உள்ள புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள், பிற மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் பேருந்துகள் என அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டு வந்தது. இதனிடையே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இப்பணிகள் காரணமாக பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகளை இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே பணிகள் முடியும் வரை புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு கடந்த பதினாறாம் தேதி முதல் செயல்பட்டு வருகிறது. நிலையில் சனிக்கிழமை இரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையின் காரணமாக தற்காலிக பேருந்து நிலையமான ஏஎஃப்டி மைதானம் முழுவதுமாக மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளித்தது. மேலும் அவசரகதியில் அமைக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையத்தில் மண்ணை கொட்டி சமன்படுத்தி தற்காலிகமாக அமைக்கப்பட்ட மைதானம் கனமழை காரணமாக கரைந்து குட்டைகளாக மாறியது. ஒரே மழைக்கு பேருந்து நிலையம் நீர்நிலையமாக மாறிய நிலையில் பெரும் குளமாக காட்சியளித்தது. மேலும் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் அடிக்கடி வெளியே வருவதும் போவதுமாக இருந்ததால் சேரும் சகதியுமாக காட்சியளித்தது. பொதுமக்கள் மற்றும் பயணிகள் பேருந்து நிலையத்தை கடக்கவே பெரும் சிரமமாக இருந்தது. அதிலும் வயதானவர்களுக்கு இது பெரும் சவாலாகவே அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பேருந்து நிலையத்தில் பயணிகள் மழைக்கு ஒதுங்க போதுமான இடம் இல்லாததால் மழை நேரத்திலும் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். தற்காலிக பேருந்து நிலையத்தில் போதிய வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.